ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் காவிரி பூம்பட்டினத்து திருப்பல்லவனீச்சரம். திருச்சிற்றம்பலம். பரசு பாணியர் பாடல் வீணையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அரசு பேணி நின்றார் இவர் தன்மை அறிவாரார். பட்டம் நெற்றியர் நட்டமாடுவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து இட்டமாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். பவளமேனியர் திகழும் நீற்றினர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அழகராயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். பண்ணில் யாழினர் பயிலும் ஒந்தையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அண்ணலாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். பல்லில் ஓட்டினர் பலி கொண்டு உண்பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து எள்ளியாட்டு உகந்தார் இவர் தன்மை அறிவாரார். பச்சை மேனியர் பிச்சை கொள்பவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து இச்சையாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். பைங்கண் ஏற்றினர் திங்கள் சூடுவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து எங்குமாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். பாதம் கைத்தொழ வேதம் ஓதுவர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து ஆதியாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். படிக்கொள் மேனியர் கடிக்கொள் கொன்றையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அடிகளாயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். பறைக்கொள் பாணியர் பிறைக்கொள் சென்னியர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து இறைவராயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். வானமாள்வதற்கு ஊனம் ஒன்றிலை மாதர் பல்லவனீச்சரத்தானை ஞான சம்பந்தன் நற்றமிழ் சொல்ல வல்லவர் நல்லவரே. திருச்சிற்றம்பலம்.